ஓகே வியூவர்ஸ், கேலிக்கெட்லேருந்து சென்னை எம்ஜிஆர் Central போகிற வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸோட ஒரு சிறப்பு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என் கூட சேர்ந்து Travel பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். 3 மணிக்கு தாங்க இந்த Train இந்த கோழிக்கோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணோம். இப்போது இந்த கோழிக்கோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து Train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. டைம் 3:05. கேலிக்கெட்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலச்சேரி தம் பிரியாணி அண்ட் இங்கேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் ஜேர்னிலேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா வயநாடு. 5 to 6 hours ஜேர்னியில் உங்களுக்கு ஊட்டிக்கு போகிறதுக்கும் இங்கேருந்து பஸ்ஸு அவைலபிளாக இருக்குங்க. மார்னிங் 6:40க்கு இந்த Calicut பஸ் ஸ்டாண்ட்லேருந்து.
கோழிக்கோடு, பாய் பாய் கோழிக்கோடு.
சூப்பரான ஒரு ட்ரெயினுங்க இது. வெஸ்ட் கோஸ்ட் ட்ரெயின்லேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. M1, பொதுவாக B1 A1 கேள்விப்பட்டிருக்கேன், M1. இப்போ இந்த கோச்சை பற்றி எல்லாமே பார்க்கலாம். அப்படியே எம்ஜிஆர் Central வரைக்கும் எப்படி ரீச் பண்ணலான்றதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த Train வந்து வந்தே பாரத்தோட ஒரு சின்ன காப்பி தான். இதை வச்சு வந்தே பாரத் பிக்கப் அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் மேலேயே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆட்டோமேட்டிக் டோரு வாங்க பார்க்கலாம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்ட்டு. உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்த்துக்கும் இந்த மாதிரி வாட்டர் can வைக்கிறதுக்கு உண்டான கப்பு கொடுத்துருக்காங்க. பர்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்லாப் சூப்பராகவே இருக்குது. ஒவ்வொரு பர்த்துக்குமே லைட்டிங்கும் இருக்குது. உங்களுக்கு USB பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் ஒரே ஒரு சார்ஜிங் பாயிண்ட்டு, அதை நீங்கள் எந்த ஷெல்ஃபில் வேணால் வைக்கிற மாதிரி அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேலிக்கெட்டுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Tirur railway station. Time 3:45. Mid நைட்டில் என்னால் ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியலைங்க. இப்போது அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா ஷொர்ணூர் ஜங்ஷன். ஷொர்ணூர் ஜங்ஷன் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 4:50. ஷொர்ணூருக்கு அப்புறம் நான் நல்லாவே தூங்கிட்டேங்க. காலையில் எழுந்து பார்க்கும்போது இப்போது கோயம்புத்தூர் கிராஸ் பண்ணி நம்ம போயிட்டுருக்கோம். பாலக்காடு இந்த Train பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு ரீச் பண்ணுங்க. அதுவே கோயம்புத்தூருக்கு ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 7:25. ஆக்சுவலாக நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். நான் வர்ற டைமிங்கை உங்களுக்கு சொல்லிடுறேன். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வர்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ Train இந்த திருப்பூர் ஜங்ஷன்லேருந்து வெளியே வந்துட்டுருக்கு. திருப்பூர் வந்து ரீச் பண்ணும்போது டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8:10ங்க. திருப்பூருக்கு அடுத்ததாக இப்போ இந்த Train ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கோச்சில் போகும்போது உங்களுக்கு இந்த Train சவுண்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏர் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆனால் இந்த தேர்ட் ஏசி கோச்சில் அந்த பிரச்சனையே இல்லை. வெளியே நடக்கிற சவுண்டு அதிகமாக உள்ளே கேட்கலிங்க. இப்போது அடுத்ததாக நம்ம உள்ளே என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜங்ஷன். ஈரோடு வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 9:15ங்க. ஆக்சுவலி train ஒரு 10 மினிட்ஸ் டிலேல தான் போயிட்டுருக்கு. ஈரோடோட கரெக்ட் டைம் பார்த்தீங்கன்னா 9:05. ஈரோடு ஜங்ஷன்லேருந்தும் இப்போது train வெளியே வந்துருச்சுங்க. ஈரோடு எல்லாமே தாண்டி வரும்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வயல், இயற்கை காட்சிகளாக இருந்தது. ஈரோடுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த காவேரி பிரிட்ஜு. பொதுவாக இந்த train ட்ராவலில் பார்த்தீங்கன்னா வெளியில் போகிற இந்த ஸ்பீட் ட்ரெயின்ஸ் எல்லாமே ரசிச்சுட்டே போகிறது தான். பட் நான் புக் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீப்பர் டிக்கெட் தாங்க. பட் எனக்கு அப்டேட் கொடுத்துருந்ததுனால எனக்கு இந்த தேர்ட் ஏசி கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருக்குது. வெளியில் என்ன வெயில் அடிக்குதுன்னு கூட எனக்கு தெரியலைங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஈரோடுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த சங்ககிரி துர்கம். இந்த சங்ககிரி துர்கம் ரயில்வே ஸ்டேஷன் வரும்பொழுது டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30. எனக்கே ஒரு புதுசாக இருந்ததுங்க இந்த ஸ்டேஷன். பொதுவாக மற்ற ட்ரெயின்லலாம் வரும்போது இந்த ஸ்டாப்பிங்கில் train நிற்காதுங்க. அடுத்ததாக train உள்ளே என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன். சேலம் ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 10:10ங்க. பொதுவாக இந்த வெஸ்ட் கோஸ்ட் ட்ரெயின் எல்லாமே கேரளாலேருந்து வர்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான ட்ரெயின்னே சொல்லாங்க. பாலக்காடில் 6 மணிக்கு ஏறினீங்கன்னா சாலிடாக நீங்கள் ஒரு 4 o'clock இந்த எம்ஜிஆர் Central வந்து ரீச் பண்ணிடலாம். சேலத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பொம்மிடி ஜங்ஷன். இந்த பொம்மிடிக்கும் ஸ்டாப்பிங் இருக்குங்க. பொம்மிடி வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா 10:50. பொம்மிடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்க போகிறது மொரப்பூர். பொம்மிடிக்கும் மொரப்பூருக்கும் ஒன்றும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க. 20 மினிட்ஸில் வந்து ரீச் ஆகிடும். இப்போது மொரப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா 11:10க்கு வந்து ரீச் பண்ணுவாங்க. பொதுவாக தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான ட்ரெயின்லலாம் டிக்கெட் அவைலபிள் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். பட் நீங்கள் பிஃபோராக புக் பண்ணிங்கன்னா ஒரு கம்ஃபர்ட் ஜேர்னியாக நீங்கள் இந்த சென்னைக்கு வந்து ரீச் பண்ணிடலாங்க. இந்த வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெங்களூர் சென்ட்ரலில் மிட் நைட்லேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகி வரும். அதனால் உங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்லீப்பருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்த train தான் இந்த train. நம்ம தமிழ்நாட்டில் டே டைமில் உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணி ஏறுறதுக்கு உண்டான அவைலபிள் அதிகபட்சம் இருக்க வாய்ப்பில்லை. டிக்கெட் அவைலபிள் இருந்தால் உண்மையிலேயே நல்லது தாங்க.
ரொம்பவே ஒரு கம்ஃபர்ட் ஜேர்னியாக இருக்கும். இப்போது மொரப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஜோலார்பேட்டை மலை. ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே தாங்க இப்போது train உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கு. ஜோலார்பேட்டை வந்து ரீச் பண்ணும்போது டைம் 12:10. ஜோலார்பேட்டையிலேருந்தே உங்களுக்கு மலைகள் ஆரம்பிச்சிருங்க. ஜோலார்பேட்டை, மொரப்பூர், அடுத்து சேலம். சேலத்தில் தான் இருக்குது உங்களுக்கு ஏற்காடு மலை. பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்காடில் ரொம்ப கூலிங்காக இருந்ததுன்னா அதோட சின்ன ஒரு இது சேலத்துக்கும் கிடைக்குங்க. ஜோலார்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன். காட்பாடி வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 1:20ங்க. இப்போது நீங்கள் பார்க்குற இந்த ஏசி கோச் எல்லாமே பார்த்தீங்கன்னா A1, A2, பிலேயே B4 வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த டே டைமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பரை விட ஏசிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. உண்மையிலேயே எனக்கும் இந்த ஏசி கோச் கிடைச்சது ரொம்பவே நல்லதாக போச்சுங்க. இல்லாட்டா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நான் அப்படியே ஹீட்டில் தான் வரணும். ஒரு யூஸ்ஃபுல்லான ஜேர்னியாக இருந்ததுங்க. காட்பாடிக்கு அடுத்ததாக இப்போது train வந்து நிற்கிறதாங்க Walajah road railway station. Walajah road வந்து ரீச் பண்ணும்போது டைம் 1:40ங்க. காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக இப்போது train அரக்கோணத்தில் நின்று தாங்க போயிட்டுருக்கு. அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2:15. ஓகே வியூவர்ஸ், முக்கியமான ஸ்டேஷன்ஸ் எல்லாமே நம்ம இங்கே இதில் பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ பார்க்குறது நீங்கள் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன். சென்னைக்கு பக்கத்துலேயே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் தான் இது. இதை பற்றி அதிகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது அடுத்ததாக நம்மளோட மெயின் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையத்துக்குள்ள train என்ட்ரு ஆகிட்டு இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு மார்னிங் 3 மணிக்கு கேலிக்கெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண என்னுடைய ஜேர்னி இப்போது ஆஃப்டர்நூன் 3:50க்கு இந்த புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் பண்ணிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த train பிளாகை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்து உங்களுக்கு ஒரு செகண்ட் ஆப்ஷன் தாங்க சொல்லுவேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மங்களூர் மெயில் ட்ரை பண்ணலாம், அடுத்து Mangalore super fast express try பண்ணலாம். இது ரெண்டுமே மிஸ் ஆச்சுன்ற பட்சத்தில் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு நல்ல train பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்ட் கோஸ்ட்டு. இந்த Travel வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய Travel வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட பெபிள் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.